கருப்பு கவுனி அரிசி இட்லி வந்து எப்படி சாஃப்டாக சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கருப்பு கவுனி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இட்லி செய்யும் போது கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அது இல்லாமல் எப்படி செய்யலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாடு யூஸ் பண்ணுற அரிசியை வந்து ரெண்டு டம்ளர். கருப்பு கவுனி அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்க்கும் போது இட்லி வந்து பிசு பிசுன்னு இல்லாமல் நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நாலு ஒரு நாலு தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து உளுந்து வந்து கழுவிட்டு ஊற வச்சோம்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட வந்து சேர்த்துடாதீங்க, தனியாக வந்து அரைச்சி செஞ்சிங்கன்னா தான் இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ எந்த டம்ளரில் அரிசி அளந்தேனே அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். கழுவிட்டு ஒரு முக்கால் மணி நேரம் மட்டும் நான் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து ஃபஸ்ட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எப்பவும் போல தான் நல்லா சூப்பராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து நல்லா தள்ளி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா உளுந்து வந்து பொங்கி வந்தால் தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊற வச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதை வந்து அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து சேர்க்கும் போது இந்த கருப்பு கவுனி அரிசி ஊற வச்ச அதே தண்ணியை வந்து நம்ம தெளித்து மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து உப்பு போட்டு கரைக்கும் போது ரொம்ப திக்காக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாதிரி சாஃப்டாக வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நைட் வந்து புளிக்க வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் இட்லி ஊற்றி வைங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் மேலே பிசு பிசுன்னு இருக்காது, நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இது கூட கார சட்னி கறி குழம்புலாம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாய்.